ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒன்லைனர், முக்கியமான ஒன்லைனர் மட்டும் பார்க்க போகிறோம். இதை நான் வந்து 4 பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். பண்டைய இந்திய வரலாறு, இடைக்கால இந்திய வரலாறு, தமிழக வரலாறு, அதுக்கப்புறம் நவீன வரலாறு அப்படின்னு 4 பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். அதிலேருந்து இப்போ கொஷின் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் பண்டைய இந்திய வரலாறு. ஃபர்ஸ்ட் கொஷின், ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் ஆகும். ஹரப்பா வந்து நகர நாகரிகமாக இருந்திருக்காங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க. செகண்ட் கொஷினில் வந்து அவங்க பண்ண முக்கிய தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாணிபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சிந்து நாகரிகத்தில் பயன்படுத்திய எழுத்து வந்து பார்த்திங்கன்னா பட எழுத்து. பட எழுத்து அப்படின்னா பிக்டோகிராஃபிக். பிக்டோகிராஃபிக் அப்படின்னா ஓவியத்தின் மூலமாக ஒரு சிம்பிளை வரைஞ்சி அதற்கான மீனிங்கை வச்சு அவங்க கம்யூனிகேட் பண்ணியிருப்பாங்க. இதை தான் பிக்டோகிராஃபிக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்த்து கொஸ்டின், உபநிடத்துகள் தத்துவ கருத்துக்களை விளக்குகின்றன. ஃபிஃப்த்து, புத்த மதத்தோட புனித நூல் திரிபீடகம். சிக்ஸ்த்து, புத்தர் அறிவடைந்த இடம் போத்கயா. செவன்த்து, அஜீவிக மதத்தின் நிறுவனர் மக்களி கோசலார். எய்த், முதல் புத்த மாநாடு நடந்த இடம் ராஜகிரகம். இந்த ராஜகிரகம் அப்படிங்கிறது இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா பீகாரில் இருக்க நாலந்தா டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது அந்த நேரத்தில் மகதத்தோட கேபிட்டலாகவும் இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த அஜீவிக மதம் அப்படின்னா என்னென்னா அது வந்து சமண மதமும் புத்த மதமும் இருந்த நேரத்துலேயே அது இருந்த ஒரு மதம் தான். அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா விதியை நம்பி தான் இருப்பாங்க. அவரோட மைய கொள்கை என்னவாக இருக்கும்னா விதி தான், எல்லாமே விதிப்படி தான் நடக்கு அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அடுத்து இடைக்கால இந்திய வரலாறு. 12th question, Vijayanagara பேரரசின் நிறுவனர் ஹரிஹரன் அண்ட் புக்கர். விஜயநகர பேரரசோட முக்கிய அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து கிருஷ்ணதேவராயர் வருவார். ஸோ அவர் எழுதிய நூல் தான் அமுக்த மால்யதா. 14th, முகலாயர்களின் முதல் மன்னன் பாபர். பாபர் அப்படிங்கிறவர் தான் முகலாய அரசை வந்து தோற்றுவிச்சிருப்பார். பானிபட்டுங்கிற இடத்துல வந்து இப்ராஹிம் லோடிக்கும் இவருக்கும் போர் நடக்கும். அந்த போரில் வந்து அதில் பாபர் வந்து வின் பண்ணிடுவார். இந்த போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னா 1526. அதை தான் முதலாம் பானிபட் போர் அப்படின்னு சொல்கிறோம். 16th question, Sher Shah Suri அறிமுகப்படுத்திய நாணயத்தின் பெயர் வந்து ரூபாய்னு சொல்லுவோம். ஷெர்ஷா சூரி யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சூர் வம்சத்த அரசர். அவர் வந்து ஹுமாயூனுக்கு அப்புறம் ஹுமாயூனை தோற்கடிச்சிட்டு ஆட்சிக்கு வருவார். ஒரு 5 இயர்ஸ் வந்து ஆட்சி பண்ணுவார். அதுக்கப்புறம் அக்பர் வந்துடுவார். இவரோட இயற்பெயர் வந்து ஃபரீத் கான். நெக்ஸ்ட்டு தமிழக வரலாறு. 17th question, சங்ககால துறைமுக நகரம் புகார். புகாரில் இருந்த காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்லுவோம். 18வது கொஷின், சிலப்பதிகாரத்தை எழுதியவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஷின் தான் இது, இளங்கோவடிகள்.
19th, Manimekalai எழுதியவர் வந்து சாத்தனார். இவரோட இயற்பெயர் வந்து சீத்தலை சாத்தனார். சீத்தலைங்கிற ஊரில் பிறந்திருப்பார், அதனால் சீத்தலை சாத்தனார்னு சொல்லுவாங்க. 20th question, முதல் தமிழ் கல்வெட்டு காணப்படும் இடம் Mankulam. Sorry, spelling mistake, Mankulam இல்லை மாங்குளம். 21st, முதலாம் மகேந்திரவர்மன் குகை கோயில் சிற்பத்தில் பெயர் பெற்றவர். 22nd, Mamallapuram கோயிலை கட்டியவர் முதலாம் நரசிம்மவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர ஆட்சி காலத்தில் வந்து தமிழகத்தை ஆட்சி புரிஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நாயக்கர்மார்கள். அதுலேயும் மதுரை நாயக்கர்களில் வந்து சிறந்த மன்னராக இருந்தவர் யாருன்னா Thirumalai Nayakkar. Next modern history, அதாவது நவீன வரலாறு. இந்தியாவில் வந்து முதல் முதலாக ரயில் பாதை அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து 1853. அது எங்கேருந்து எங்கே இயக்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையிலேருந்து தானே அப்படிங்கிற பிளேஸ்க்கு வந்து இயக்கியிருப்பாங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா WC Banerjee. இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1885இல். ஹோம் ரூல் இயக்கத்தை தொடங்கியவர் அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் வந்து எப்போ தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா 1916இல் சென்னை அடையாறில் வந்து தொடங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு சைமன் கமிஷன் இந்தியாவிற்கு வந்த ஆண்டு 1928. அதாவது 1927 தான் அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. சைமன் குழுவை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க இந்தியாவுக்கு வந்து 1928இல் வந்திருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான கொஷின் வேறு. சைமன் குழுன்னு எதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஹெட்டோட நேம் வந்து சைமன்னு இருக்கும். அதனால் அவங்க அந்த குழுக்கும் வந்து அதே நேம் வச்சுருப்பாங்க. இதை வந்து எதற்கு எல்லாரும் இந்தியாவில் எதிர்ப்பாங்க அப்படின்னா அந்த குழுவில் வந்து எல்லாருமே வந்து ஆங்கிலேயராக இருப்பாங்க, இந்தியர்களே ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து அவங்க அதை எதிர்த்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவை விட்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கிய ஆண்டு 1942 ஆகஸ்ட் 8ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முக்கியமான ஹிஸ்ட்ரி ஒன்லைனர் 30 கொஷின்ஸ் பார்த்துட்டோம். ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Next வந்து ஆடியன்ஸ் கொஸ்டின், தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய சோழ மன்னன் யார்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.